Hi friends, welcome to SARAVADI VLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 17ஆம் தேதி நடக்க இருக்கும் பழைய அரங்கல்துருகம் எருதுவிடும் திருவிழாவோட வீதியோட சிறப்பு நேர்காணலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க அப்படியே நம்ம தெருவுக்கு போகலாம். அந்த சிமெண்ட்டு கல்லை தெரியுதுங்க இல்லையா, அங்கேருந்து மாடு இப்படி வந்து, இல்லைனா இப்படி பிடிச்சிக்கிட்டும் இந்த பக்கமும் வரலாம், இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டும் இப்படி வரலாம். இப்படி வந்து அந்த தட்டியில் போயிட்டு அங்கே டாக்டர் செக்கப் மாதிரி இருக்குது. அங்கே முடிச்சுட்டு இந்த ஜாயிண்ட்டுக்கு வந்து இங்கேருந்து இப்படி போயிட்டு இதெல்லாம் அடிமந்தெல்லாம் நல்லா இருக்குது. இங்கே விழாக்குழு உக்காரத்துக்கு நிப்பாட்டி இந்த இடத்துல வந்து டிஜிட்டல் ஸ்டார்ட்டு போகலாம். வழி வந்து ரோலர் வச்சு நல்லா ஃப்ளாட் பண்ணுறாங்களாமா. பல முன்னணி காளைகள் வந்து நிறைய மாடு வருது. நம்ம சேனலில் லைவ் இருக்குது, எல்லோரும் வந்து லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய மாடு வருது. மைக் வந்து நரசிம்மண்ணா வராங்களாமா மைக்குக்கு. தெருவெல்லாம் அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல எண்டிங் ஸ்டாப்பு அப்படியே இப்படி மாடு வந்து நேராக அப்படியே வெளியே வந்துடலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக இருக்குது. எல்லாம் இங்கே ஃபுல்லாமே அப்படியே தண்டியம் கட்டுறாங்க. இந்த சைடில் மொத்தமே தண்டியம் கட்டுறாங்க. இங்கே அட்டை தராங்க. இங்கே மொத்தமே தண்டியம் கட்டுறாங்க கடைசி வரைக்கும். இந்த கடைசி வரைக்குமே தண்டியம் கட்டுறாங்க. மாடு வந்து இதில் மாடு கலெக்ஷன் பாயிண்ட்டு கொணமந்த இது அப்படியே ஃபுல்லாக இதுதான். நம்ம திருப்பும் தெருவுக்கு போகிறது வந்து இப்படி இருந்து இந்த தோப்புக்கு நெக்ஸ்ட்டு ஒரு வழி ஒன்று இருக்குது. அதில் அப்படியே ரைட்டில் நேராக உள்ளே போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் போயிட்டு அங்கே ஒரு மசூதி ஒன்று வரும். அந்த மசூதியில் லெஃப்ட் எடுத்தோம்னா நேராக அப்படி சுற்றிக்கிட்டு இந்த மலையை சுற்றிக்கிட்டு அடிமந்திக்கு வந்துடலாம். இதுதான் எங்கள் இது. அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து குளம் ஒன்று இருக்குது. இங்கேயும் அநேகமாக தண்டியம் கட்டுறாங்களா என்னான்னு தெரில. ஆனால் மாடு வந்து நம்ம இப்படியே திரும்பிடும், இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. மாடு வந்து இப்படி வந்து இப்படியே திரும்பிடும், எந்த பிரச்சனையும் இல்லை.
நம்ம சேனலை யாருன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பழைய அரங்கல்துருகத்தில் வந்து 300 அட்டை கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஒரு 50 அட்டை போயிருக்கு. மிச்சதெல்லாம் வந்து இன்னும் கண்டினியூஸாக போயிடும். யாருக்குன்னா அட்டை வேணும்னா சீக்கிரம் வந்து அட்டை வாங்கிக்கோங்க.